இந்த தீபாவளி உங்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்வாதாரத்தை மாற்றி அமைச்சு கொடுக்குதுன்னு சொல்லிட்டு எளிமையான முறையில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவானது மேஷராசிக்காரர்களுக்கு. மேஷராசிக்கு இப்போ தீபாவளியில் உங்களது வாழ்வாதாரம் எப்படி மாறப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எளிமையாக இந்த பதிவை நம்ம பார்க்க போகிறோங்க. அதாவது நம்ம தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்கிறோம் வாழ்க்கை பயணத்தில். நம்ம ஏதாவது ஒரு வேலைகளை நம் பணிகளை செய்துக்கிட்டே இருந்தாலும், ஆனால் நமக்கு சில மாற்றங்கள் ஏற்படணும், ஒரு மன மகிழ்ச்சி ஏற்படணும், புத்துணர்வு ஏற்படணும் அப்படின்ற விதத்தில் தான் அந்த காலத்திலிருந்தே பெரியோர்கள் மக்களுக்காக செய்த சில பண்டிகைகள், விசேஷங்கள், சுப நிகழ்ச்சிகள், கோவில் திருவிழாக்கள், இது எல்லாமே மக்களை இயல்பு நிலைக்கு வச்சிருக்கிறது. இரண்டாவது, அவர்கள் எவ்வளவு கஷ்டத்தில் இருந்தாலும் அந்த கஷ்டத்தை நாம் மறக்க செய்வதெல்லாம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இதை மாதிரியான பலன்கள் தாங்க. இப்போ வரக்கூடியது தீபாவளி. அந்த பண்டிகையானது ஒரு வாழ்க்கையை மாற்றம் ஏற்படும், சிறப்பானதாக இருக்கும். நமக்கு இது நாள் வரையில் வாழ்க்கையில் எந்த வித பிரச்சனை இல்லாமலாம் கிடையாது. எல்லாத்தையும் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கிறோன்னும் பொழுது ஒரு மாற்றம் வேணும்னா இந்த மாதிரியான பண்டிகைகள் மூலமாக மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம், குடும்பத்தில் ஒரு சந்தோஷம். நம்ம மனசில் எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் நாம் ஒரு குழந்தைங்களுக்காக சந்தோஷப்படுவோம், நம்மளோட பெற்றோர்களுக்காக சந்தோஷப்படுவோம், நம்ம கூட இருக்கிறவங்களுக்காகனாச்சும் அவங்க கூட சேர்ந்து அதை செலப்ரேட் பண்ணுறோம் இல்லைங்களா? அதுதாங்க இப்போ இருக்கக்கூடிய ஒரு புனிதமான நிலைன்னு கூட சொல்லலாம். அந்த காலத்தில் அது பெரியோர்களால் நமக்கு வழி வழியாக வந்துகிட்டு இருக்கிற கூடிய ஒரு நல்ல மாற்றத்திற்கான காலகட்டம் தான் அது. அப்படி இருக்கும் பொழுது மேஷராசிக்கு இப்போ இந்த ஆண்டு தீபாவளியில் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. பண பிரச்சனைலாம் நீங்கக்கூடிய தருணமாக இருக்கும். தீபாவளியிலிருந்து பாருங்க, உங்களுக்கு ஒரு மாற்றம் ஏற்படுது, அதிக வாய்ப்புகள் வரும். ஃபஸ்ட்டு கேட்டால் உங்களுக்கு ஒரு முயற்சி எல்லாம் உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கும். உங்களை வாய்ப்புகள் தேடி வரும். அந்த விதத்தில் உங்களுக்கு மாறுதல் கிடைக்கக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. மேஷராசியை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா தீபாவளி காலத்தில் உங்களுக்கு செலவுகள் இருக்கக்கூடிய தருணமாக தான் இருக்குது. அது மேஷராசிக்குன்னு கிடையாதுங்க, பொதுவாகவே தீபாவளி அப்போ பார்த்தீங்கன்னா மற்ற எல்லாருக்குமே அந்த செலவு இருக்க தான் செய்யும். ட்ரெஸ் எடுக்கிறது, ஏதோ ஒரு செலவு, அந்த பண்டிகையை நாம் கொண்டாடுவதற்கு நாம் செலவு பண்ணக்கூடிய தருணமாக தான் இப்போ இருக்குது. இருந்தாலும் அதை சரியான முறையில் நிர்வகித்தீங்கன்னா இப்போ பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு சரியாக அமைச்சிக்கணுன்ற திட்டமிடல் தெளிவாக இருக்கணும். அதே போல் வெளியூர் பயணம், தொழிலில் புதிய மாற்றங்கள் ஏற்படுவது, பொருளாதார பிரச்சனையெல்லாம் படிப்படியாக குறைவது, இதை போல தருணங்களும் இதில் அமையுதுங்க. ஏற்கனவே முதலீடு செய்து வைத்திருந்ததில் இப்போ உங்களுக்கு லாபகரமான பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இல்லை நான் இப்போ தான் பண்ணலாம் இருக்கிறேன் அப்படின்னீங்கன்னா கொஞ்சம் கவனத்தோடு இப்போ நீங்கள் இயல்பாக பண்ணுறதை விட கவனத்தோடு பண்ணணும். அதற்கு ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து முறையாக பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு முதலீடு இழப்புகள் எல்லாம் பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. ஆனால் நீங்கள் எடுத்தங்கவுத்தன் ஏதாவது செய்யும் பொழுது இப்போ பாதிப்புகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது.
அதே போல் சொத்து வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குறதுலையும் கவனமாக இருங்க. இப்போ வாங்கக்கூடிய சூழ்நிலை அமைந்தாலும் அதை நல்ல முன்னெச்சரிக்கையோடு சரியாக அதை அமைச்சுக்கிறது உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது. நல்லா பாருங்கள், டீட்டெயில் எல்லாம் கெதர் பண்ணுங்கள். சும்மா பிடிக்குதுன்றதுக்காகலாம் அதை வாங்கக்கூடாது. அதுக்குள்ளே என்ன விஷயம் இருக்குங்கிறத தெளிவாக தெரிந்து நீங்கள் செயல்பட்டீங்கன்னா நஷ்டம் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. மேஷராசியை பொறுத்தவரையிலும் திருமணமானவர்களுக்கு கொஞ்சம் மனக்கசப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் பேசும்பொழுது நிதானமாக பேசுங்க. டக்குன்னு வார்த்தைகளை விட்டுறாதீங்க, கோவப்படாதீங்க. எல்லாரும் மனுஷங்க தான்றதை உணர்ந்துட்டிங்கன்னா சரியாக போயிடும். ஏன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லாரும் அப்படியே ஒரே மாதிரி இருக்கணும்னு நினைப்பீங்க. எல்லாருக்கும் சரியாக அமையணும், எல்லாம் சரியாக பண்ணணும், எல்லாரும் கரெக்டாக இருக்கணும்னு நினைக்கிற மாதிரி எல்லாரும் பண்ண முடியாது. மிஷின்கள் கிடையாது, மனுஷங்க தான். ஏதோ ஒரு இடத்துல சின்ன சின்ன மிஸ்டேக் இருக்க தான் செய்யும். அந்த தவறு உங்களுக்கு கண்ணுக்கு தெரிந்தால் குடும்பத்தில் எல்லாருக்கிட்டேயும் வந்து கோச்சுக்குவீங்க. யார் தப்பு பண்ணாலும் நீ ஏன் பண்ணுற அப்படிங்கிற மாதிரி. அது சாதாரண விஷயம். அந்த தவறை சரி பண்ணக்கூடிய அமைப்பில் தான் இருக்குன்றதில் தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் நிதானத்தோடு பேசுறது ரொம்ப நல்லதுங்க. மேஷராசி பெண்களாக இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் நீங்கள் அமைதியாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். குடும்பத்தில் ரொம்ப அமைதியாக இருங்க. சில நேரம் தன்னை மீறி வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம். நீங்களே பொறுமையாக போனால் கூட எதிர்க்க இருக்கிறவங்க வந்து பொறுமையாக இருப்பாங்களான்னா இருக்க மாட்டாங்க. ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. உங்களை குத்தி பேசக்கூடிய சூழ்நிலையெல்லாம் ஏற்படுது. ஏன்னா ஏழரை சனியில் இருக்கிறீங்கன்றது கவனம் இருக்கணும். சில நேரங்களில் அந்த இடத்துல நம்ம சில கசப்புகளையும் நம்ம சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. நிதானமாக இருங்க, எல்லாம் சரியாக போயிடும். எது ஒன்று சொல்லி நீங்கள் வந்து உங்களோட தரத்தை இழக்க போகிறது இல்லைன்ற மனசில் தெரிஞ்சதுன்னா இயல்பாக இருங்க. எந்த விதத்திலையும் கோவப்படாமல் இருந்தீங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு தீபாவளி சிறப்பான காலமாகவும் இருக்கும், சந்தோஷம் நிறைந்த காலமாகவும் இருக்கும். உடல்நிலையெல்லாம் ஓரளவுக்கு மேஷத்திற்கு நல்ல அமைப்பில் இருக்குது. தேகம் ஆரோக்கியம் ஏற்படுது, மன அழுத்தம்லாம் குறையுதுங்க. மனசில் இது நாள் வரைக்கும் ஒரே பாரமாக இருந்துச்சு, டென்ஷனாக இருந்துச்சு, கவலையாக இருந்துச்சுன்றவங்க கூட கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்பீங்க. மனசில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள், சங்கடங்கள் எல்லாம் தீருது. அதே போல் தூக்கம் வந்து இப்போ நீங்கள் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். நல்லா தூங்கணும், அதே அளவிற்கு எக்ஸசைஸும் பண்ணணும். எப்போ ஏழரை சனியில் யார் சனி பகவான் ஏழரை சனியில் இருந்தாலும் சரிங்க, எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் உடற்பயிற்சி பண்ணி தாங்க ஆகணும். உடம்புல இருந்து வியர்வை வந்து தான் ஆகணும். நான் வேலை செய்கிறேன், நல்லா உழைக்கிறேன், வேர்வை வருது, ஓகே. எதுவுமே செய்யலை, ஏசி ரூம்லேயே இருக்கிறேன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து உடற்பயிற்சி பண்ணி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. அதனால் இப்போ நீங்கள் ஆரோக்கியத்தை நீங்கள் மேம்படுத்திக்கணும்னா எக்ஸசைஸ், சின்ன சின்ன எக்ஸசைஸ் பண்ணுங்கள். சரியான உணவு நேரத்தில் கரெக்டாக கடைப்பிடிச்சிங்கன்னா பெரிய பாதிப்புகள் உங்களுக்கு கிடையாது. உங்களை நோக்கி எதிர்மறை விமர்சனங்கள் வந்தாலும் அதை வந்து ஈடுபடாதீங்க. அது எது வேணாலும் சொல்லட்டும், உங்களை பற்றி தவறாக பேசினா கூட அந்த இடத்துல கண்டு காணாமல் போயிடுங்க. அமைதியாக இருந்துட்டீங்கன்னா அந்த இடத்திலும் உங்களுக்கு பலன் தான். எவ்வளோக்கு எவ்வளோ அமைதியாக இருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். நம்ம அமைதியாக இருந்துட்டு அந்த தப்பு நம்ம தான் செஞ்சுட்டு தான் நினைப்பாங்களோ, நிச்சயமாக நினைக்க முடியாதுங்க, வாய்ப்பில்லை. உங்களை பற்றி எல்லாருக்குமே தெரியும். ஏதோ சில நேரங்களில் தவறான ஒரு செயல்களை மற்றவர்கள் உங்கள் பேர் திணிப்பாங்க. அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. அது அப்படி நீங்கள் எதிர்த்து சண்டை போட்டாலும் அது பிரயோஜனமும் படாது. அந்த இடத்துல மறுபடியும் உங்கள் பேரில் தான் தப்பாயிடும். அதனால் முடிந்த வரையிலும் உங்களுடைய அமைதி நிதானமும் தாங்க உங்கள் வாழ்வாதாரத்தை சிறப்பாக மாற்றுது. திடீர் செலவுகள் ஏற்படக்கூடிய தருணமாக இருக்குது. நீங்கள் எதிர்பார்க்கவே மாட்டீங்க, ஏதோ ஒரு விதத்தில் செலவுகள் வரக்கூடியதாக இருக்குது. அது வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கக்கூடியதாக இருக்கலாம், உங்களுக்கு தேவையானது, குழந்தைங்களுக்கு தேவையானது, இல்லை உங்கள் பெற்றோர்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு செலவுகள் வரக்கூடிய தருணமாகத்தான் இருக்குது. கொஞ்சம் பண விஷயத்தில் மிக மிக கவனமாக இருப்பது இந்த காலகட்டத்தில் சிறப்புங்க. எந்த நேரமும் நமக்கு சாதகமான பலன் தான் கிடைக்குமானா கொஞ்சம் அதுலேயும் சில நேரங்களில் உங்களுக்கு தேவையில்லாத செலவுகளோ தேவையில்லாத அழுத்தங்களோ வரக்கூடும். அதனால் பார்த்துக்கோங்க. இது சாதகமான நேரமாகவே இருந்தாலும் பண விஷயத்தில் மிக மிக கவனம். குடுக்கல் வாங்கல் விஷயமாக இருந்தாலும் சரி, வேறு யாருக்காவது வாங்கி கொடுக்கறதா இருந்தாலும் சரி, ரொம்ப நிதானமாக இருங்க. முதலீடு செய்யறதுல ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணுங்க. எந்த விதத்திலும் மற்றவங்க ஆலோசனையை கேட்டு நீங்கள் எதுவும் செய்யக்கூடாது. முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. இந்த காலகட்டம் ஏழரை சனியில் இருக்கிறீங்கன்றது தெரியுது. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா மற்றவங்க பேச்சை கேட்கக்கூடாது. பொருளாதாரம் எவ்வளோ இருக்குன்னு தெரியணும், உங்களுக்கு விஷயம் எவ்வளோன்னு தெரியணும். அதன்படி தான் நீங்கள் வந்து முதலீடு செய்ய ஆரம்பிக்கணும். அவங்க செஞ்சு நல்லா இருக்கிறாங்க, நாமளும் செஞ்சால் நல்லா இருப்போம்னா அது அவங்களுக்கு உரியதாக இருக்கலாம், அவங்களுக்கு தெரிஞ்சதாக இருக்கலாம். அவங்க முதலீடு எப்படி போட்டாங்கன்னு அவங்களுக்கு தான் தெரியும். உங்களை அவங்க வந்து தேவையில்லாத சிக்கலில் விட்டு கஷ்டப்பட தான் வைப்பாங்க. மற்றவங்கள பார்த்து என்றைக்குமே எதுவுமே ஈடுபடாதீங்க. உங்களுக்கு தெரிந்ததை சரியாக செய்தாலே உங்களுக்கு பல மடங்கு லாபம் ஏற்படக்கூடிய தருணங்களாக தாங்க இருக்குது. அதே போல் இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு பணம் சேவிங்ஸ்லாம் பண்ணக்கூடிய தருணங்களை ஏற்படுத்திக்கணும்னா ஏற்படுத்திக்கலாம். ரொம்ப கவனமாக இருக்கணும். அதை அழகாக கட்டுப்படுத்தி கரெக்டாக நீங்கள் எடுத்துக்கிட்டு போனீங்கன்னா சரியாக பணத்தை சேமித்து மிச்சம் பிடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் தொழிலாக இருந்தாலும் சரி, முதலீடு பண்ணுறது இல்லை ஏற்கனவே செய்துக்கிட்டு இருக்க தொழிலாக இருந்தாலும் அதுலேயே எண்ணம் இருக்கணும். அதில் இருந்து மாறுபடுறது இல்லை அதிலிருந்து வேறு ஏதாவது செய்கிறேன், விரிவாக்கம் பண்ணுறேன்னுட்டு தேவையில்லாத கடன் வாங்குறதை மட்டும் வச்சுக்காதீங்க. இந்த சூழ்நிலை தீபாவளிக்கு பிறகே பார்த்தீங்கன்னா சூழ்நிலை மாறினாலும் கடன் மட்டும் எப்பொழுதும் உங்களுக்கு பலனை தராதுங்க. புத்திசாலித்தனமாக நீங்கள் திட்டமிடல் இருந்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும் வாழ்க்கையில். அதாவது கடன் வாங்கிட்டா ₹1 கடன் வாங்கி நான் 10 ரூபாய் அடைச்சிட்டு நான் 10 ரூபாய் சேமிச்சிருவேன், வாய்ப்பு இல்லைங்க. கடன் நீங்கள் ₹1 வாங்கினீங்கன்னா மேலும் ₹1 உங்களுக்கு செலவாக தான் இருக்கும். அதனால் உங்கள் பொருளாதாரத்தை வைத்து நீங்கள் சரியாக பிளான் திட்டமிடல் சரியாக இருக்கணும். வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய தருணம். குடும்ப உறவுகளும் உங்களுடன் அனுசரித்து போகக்கூடிய தருணமாக இருக்குது. மன நிம்மதி ஏற்படுதுங்க. மனசுக்குள்ளே இது நாள் வரைக்கும் இருந்த சங்கடங்கள் எல்லாம் போயிடும். எவ்வளோ பிரச்சனையை சந்தித்து வந்துக்கிட்டு இருக்கீங்க. மேஷராசிக்காரர்கள் சந்திக்காத பிரச்சனையே இருக்காது.
எப்பயுமே ஏதாவது ஒரு சிக்கல், பிரச்சனை, கஷ்டம், கவலை, பொருளாதார பிரச்சனை, இழப்புகள் எத்தனையோ சந்தித்து சகிச்சு வெளியே வந்துக்கிட்டு இருக்கீங்க இல்லையா? அப்படிப்பட்ட உங்களுக்கு இப்போ மாறுதல்களை தரக்கூடிய தருணமாக தான் இருக்குது. நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சிக்கக்கூடிய சாதகமான காலம்தாங்க இது. மேஷராசியை பொறுத்தவரையிலும் இப்போ குரு பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. நல்ல ஒரு அமைப்பை தராரு. அதே போல் சனி பகவானும் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. இது உங்கள் வாழ்வாதாரத்தை மாற்றி அமைத்து கொடுக்கக்கூடிய தருணம். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவானும் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்குறாரு. அப்போ நீங்கள் உங்களை சரியாக அமைத்து கொள்ளக்கூடிய தருணமாக தான் இருக்குது. குரு வழிபாடு உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்குதுங்க. தீபாவளி அன்னைக்கு மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு பல மடங்கு மாற்றங்கள் ஏற்படும். பணத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாம் நீங்கிடும். பணத்தினால ஏற்பட்ட பல பிரச்சனைகள், சிக்கல்கள் இதெல்லாம் நீங்குது. ஹனுமன் வழிபாடும் உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய தருணத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அதே போல் வீட்லையும் பார்த்தீங்கன்னா விநாயகர் சிலை இருந்தாலோ இல்லை படம் இருந்தாலோ அதை வைத்து தினம்தோறும் பூஜை பண்ணுங்க. உங்களுக்கு போதுமான அளவிற்கு மனதில் நிறைவான சந்தோஷமும் தடைகளும் நீங்கி பொருளாதார மாற்றம் ஏற்படும், தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும், திருமண யோகம் உண்டாகும், குழந்தை பாக்கியம் இருக்கும். இப்போ படிக்கக்கூடிய பிள்ளைகள் நல்ல கனிவாகவும் கரெக்டாகவும் படிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுதுங்க. அதனால் உங்களை நீங்கள் சரியாக அமைச்சுக்கணும்னா இறை வழிபாடு உங்களை மேலோங்கி நிறுத்தக்கூடியதாக இருக்குது. இந்த தருணம், அதாவது இந்த தீபாவளியிலிருந்து வரக்கூடிய மாற்றங்கள் உங்களுக்கு மனதில் இருந்து வந்த சங்கடங்களாக இருந்தாலும் சரி, மனதில் இருந்து வந்த கஷ்டங்கள், வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வெளியே தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் சரியாயிடுங்க. எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்பட்டு தீபாவளி உங்களுக்கு தீப ஒளியாக இருந்து பல மடங்கு நன்மைகளை ஏற்படுத்தக்கூடியதாக இறைவன் கொடுத்துட்டு இருக்காருங்க.